சேலம் மணிகண்டன், இப்போ அதிமுக தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல திமுக தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை முடித்து ஒருங்கிணைப்பு குழுவோட கூட்டமெல்லாம் முடிந்த சூழல்ல இன்னும் கூட்டணியே அமைக்காம இருக்காங்க அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது. உங்க பதில்?
News eighteen Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். என்னம்மா, கடை விரித்தோம் கொள்வார் இல்லை, காத்திருந்து வந்தார் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கட்டுமாமா? அப்படி ஆரம்பிச்சா உங்களுக்கு பிடிக்குமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. முதல்ல நம்ம ஷபீர் கேட்ட ஒரு அவர் சொன்ன கருத்துக்கு நான் சொல்லிட்டு போறேன்.
உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி சொல்லலாம் சார்.
ஷபீர் வந்து நீங்க அப்படித்தானே எதிர்பார்க்குறீங்க, கடை விரித்தோம் கொள்வார் இல்லை, காத்திருந்தோம் வந்தார் இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் வரும்னு எதிர்பார்க்குறீங்க.
இல்ல, உங்களோட சூழல் அப்படி இருக்கா அப்படின்றது என்னோட கேள்வி.
அதெல்லாம் உண்மை. விஷயத்துக்கு வர்றோமா? ஷபீர் இப்ப பேசினப்ப என்ன சொன்னார் அப்படின்னு, எங்களுடைய சூழல் அப்படி இருப்பதாக நீங்கள் கற்பனையாக நினைத்துக் கொள்கிறீர்கள் என்பதற்காகத்தான் அதை சொன்னேன். விஷயத்துக்கு வரேன். ஷபீர் வந்து இப்போ இந்த இடி ஐடியை பற்றிலாம் ரொம்ப ஏதாவது சொன்னார்.
இப்படியான விளக்கத்தை தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆனால் ஷபீருக்கு பாருங்க, கொஞ்சம் அந்த செலக்டிவ் அம்னீஷியா இருக்கிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது.
என்ன சூழல் அதிமுகவோட சூழல் இப்போ என்ன?
ஒரு மூத்த பத்திரிக்கை வர்றமா வர்றமா எனக்கு வார்த்தைக்கு வார்த்தை ஓபியிலேருந்து நீங்கள் குறுக்கு கேட்டீங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது. கொஞ்சம் என்ன பேச ஷபீர் எப்படி அலோவ் பண்ணீங்களோ அந்த மாதிரி என்னையும் அலோவ் பண்ணுங்க.
சரி சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
ஷபீர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடி ஐடியை பற்றிலாம் சொன்னார். ஆனால் கொஞ்சம் செலக்டிவ் அம்னீஷியாவில் மறந்து போயிடுறாருமா. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறிவாலயத்தில் கலைஞரை வந்து கீழ் ஃப்ளோரில் உட்கார வச்சுக்கிட்டு ஐடி ரெய்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் விட்டு கூட்டணி பேரம் நடத்துகிற காங்கிரஸ் ஆட்சியை பற்றி அப்படி சொல்லியிருந்தாருன்னா ஷபீரோடைய பார்வை மிக சரியாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க பண்றாங்கன்னா இன்னைக்கு இவங்களும் பண்றாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுது, அது மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் சொல்லி, காங்கிரஸ் என்ன கேட்கிறாங்கன்னா இடி வர சொல்றாங்க, இடி வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் அங்க கேட்கிறாங்க. இது என்ன நிலைப்பாடுன்னு ஷபீர் தான் விளக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மேல இடி நடவடிக்கை எடுத்தப்ப ஐந்து மாதத்திற்கு முன்னாடி
இல்ல இல்ல நான் என்னுடைய பார்வையை வைக்கிறேன். நான் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாவோ அல்லது வேற எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் பேசல மணிகண்டன். விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இன்னைக்கு வந்து அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, தனக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்தை உணராமல் அதிமுக தங்களுடைய அரசியலை செஞ்சிட்டு இருக்கு.
இல்ல ஷபீர், நான் ஒரு உங்ககிட்ட ரெக்வஸ்டா கேட்கிறேன், நீங்க அதையும் சேர்த்து பேசணும் அப்படின்னு சொல்றேன்.
இன்னைக்கு பாஜக கூட்டணி என்பது, பாஜக என்பது அதிமுகவை எப்படியாச்சும் வந்து தமிழ்நாட்டுல பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியில தீவிரமா இறங்கியிருக்காங்க.
சரி, ஓகே ஓகே சரி, திரு சேலம் மணிகண்டன் முடிச்சிட்டோம்.
ஆனா அதிமுகவுடைய பாஜக எதிர்ப்பு அப்படின்றது பேச்சளவுல கூட பெரிய அளவுக்கு அதை அதை வந்து
ஷபீர் உங்க அக்கறைக்கு ஷபீர் உங்க அக்கறைக்கு ரொம்ப
சரி சரி, ஓகே ஓகே.
வார்த்தை மாறி கூட பேச மாட்டேன்றாங்களே அப்படின்றது தான்.
திரு சேலம் மணிகண்டன் தொடர்ந்து சொல்லுங்க.
இல்ல ஷபீர் உங்களோட அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஒருபோதும் திட்டவட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், நான் வேடிக்கையா கூட சொல்லுவேன், பாத்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷ் காலத்துல பத்திரம் எழுதுவாங்களா, அந்த மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்கு பாஜகவோடு கூட்டணி இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக இத அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற வரை கூட்டணி இல்லை, விச்சவர் is ஏலியர் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்ன டெய்லி எடப்பாடி பழனிசாமி டிவியில வந்து நெஞ்ச கிழிச்சு பாருங்க, உள்ள பாஜக இல்லைன்னு காட்ட சொல்றீங்களா? திமுக இங்க ஒரு பிக்ஸ் பண்ற அரசியலை பண்ணுவாங்க. தேவையில்லாம மத்தியில ஆட்சியில் இருக்கிற கட்சியை ஒரு எதிராளியா சிந்த சித்தரிச்சு, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, தமிழா இன உணர்வு கொள்ளுன்னு காங்கிரஸ் எப்படி பிக்ஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி பிஜேபி அவங்க பிக்ஸ் பண்ணி பண்ற அரசியலுக்கு அடிபணியாது.
சார், நான் இடையில குறுக்கிடுறேன் அப்படின்னு நீங்க கோச்சுக்கிறீங்க. ஆனா என்னோட கேள்வி அதிமுகவோட கூட்டணியில யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தேன்.
எந்த விஷயத்துல மத்திய அரசு எதிர்க்க
அதற்கான பதில நீங்க சொல்லவே இல்லையே
அதுக்குள்ள ஷபீர் கேட்டதுக்கு நான் வந்துட்டு தாமா போகணும். அதனால எந்த விஷயத்தில் நரேந்திர மோடியை ஓங்கி அழுத்தி கொட்ட வேண்டுமோ அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி கொட்டுவார். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதாவது தமிழக அரசியல் நிலைமையை பொறுத்த வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாமா, திமுகவும் அதிமுகவும் இங்க வந்து கல்யாண மாப்பிள்ளை மாதிரிமா. இன்னொரு மாப்பிள்ளை இருக்கிறாரு, திருமண வயதை அடையாத ஒரு மாப்பிள்ளையா பாஜக காரர் இருக்கிறாங்க. மீதி கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெண் பிள்ளை வீட்டு ஜாதகம் மாதிரி இந்த ரெண்டு கட்சிக்கும் சில ஜாதகங்கள் வந்திருக்கு. நம்ம அண்ணன் லெனினுக்கு ஒண்ணு சொல்றேன், திமுக கூட்டணி பக்கம் இருந்து கூட சில ஜாதகம்லாம் வந்திருக்குது. கட்டம் பொருத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வரதட்சணையே வாங்க மாட்டோம், வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணுவோம்னு சொன்ன சில பேர்லாம் பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு வரதட்சணை வாங்குறப்ப வரதட்சணையும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனா அதிமுக தரப்புல வரதட்சணை எல்லாம் கொடுக்க மாட்டோம், வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா திரு ஜி கே வாசன் அவர்கள் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சந்திச்சுட்டு அதோட தொடர்ச்சியா நாளைக்கு காலையில போய் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாக்குறாங்க. நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேமா, இப்ப அவங்களுக்கு பாமகவுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, தேமுதிகவுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதிமுகவோடையும் வரலாம், பாஜகவோடும் போகலாம். அதிமுகவோடு வந்தால் எண்பது தொண்ணூறு சதவீதம் வெற்றி உறுதி, டெபாசிட் போகாது. ஆனா என்ன வளர்ச்சி, எத்தனை சதவீத ஓட்டு வங்கி, அவர்களுடைய உண்மையான கிரவுண்ட்ல அவங்க எவ்வளவு வளர்ந்திருக்காங்க எதுவுமே தெரியாத பாஜகவோடு கூட்டணி வச்சாங்க அப்படின்னா பாமக அவங்களுக்கு டெபாசிட் உறுதியா போகுங்கிறத தவிர வேற ஏதாவது ரிசல்ட் கிடைக்குமா? ரெண்டாவது, பாமக ரொம்ப பலமா இருக்கிற வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பாஜகங்கிறது சுத்தமா கிடையாது. எந்த இதுவுமே இல்லாம தேவையில்லாம எப்படி இப்ப வந்து இந்த தமிழகத்துல திமுக கூட்டணியில தேவையில்லாத கம்யூனிஸ்ட் ஒரு சுமையா திமுக சுமந்துகிட்டு இருக்குதோ அந்த மாதிரி பாஜகவை எதுக்காக பாமக சுமப்பாங்க? அவங்களுக்கு எந்த பலமும் இல்லை. நிச்சயமா பொறுத்திருந்து பாருங்க. அதே மாதிரி இன்னொன்னு மறந்து போயிட்டீங்க, நம்ம கூட்டணிக்கு வந்துருவார் அப்படின்னு கலைஞர் காலத்துல வைகோவுக்கு கட் அவுட்லாம் மேல வச்சப்ப கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் வண்டி எங்க விட்டாருன்னா போயஸ் கார்டனுக்கு விட்டாருமா. பழம் நழுவி பாலில் விழுந்ததை போலன்னு விஜயகாந்துக்காக கலைஞர் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாறுல.
இல்ல சார். அந்த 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 மாதிரி யாரும் இப்போ அதிமுக முகாமை தேடி வரலையே சார்.
அவர் போய் மக்கள் நல கூட்டணின்னு தனியா போனாரு.
இப்போ பாமகவுக்கான வாய்ப்பு இவ்வளவு இப்படி இருக்கு அப்படின்னு இவ்வளவு உறுதியா சொல்றீங்க, இது அப்போ பாமகவுக்கு தெரியாம இருக்கா?
அந்த மாதிரி
இப்போ பாமக இப்படி ஒரு சூழல் இருக்கு அப்படின்றத உணர்ந்து ஏன் அதிமுகவை தேடி வரல? ஏன் பாமகவை தேடி ஜி கே வாசன் அனுப்பப்படுகிறார்?
அதுதான் சொல்றேன். இப்பதான் வந்து ஜாதகம் பார்த்தோம், கட்டம் பொருத்தம் எல்லாம் பார்த்துருக்குறோம். ஏன்னா டெய்லி ஒரு கான்ஃபரன்ஸ் கால் ஷபீருக்கும் உங்களுக்கும் போட சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட்டணியை லைவா அப்படியே உங்ககிட்ட எல்லாம் பகிர்ந்துக்க சொல்றீங்களா?
சட்டமன்றத்தில் கொஞ்ச நாள் கட்டம் பார்த்துட்டு கடைசியில் விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது நேரம் வரும்போது எப்ப நேரம் வருதோ அப்பத்தான் வந்து அதை வெளிப்படுத்துவாங்களே ஒழிய, இது ஒரு தேர்தல் உத்தி.
இல்ல இல்ல நம்ம நக்கல் நையாண்டியை தாண்டி ஆரோக்கியமான விவாதத்தை மேற்கொள்வோம்.
யார் வர்றாங்க யார் பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வெளிப்படுத்த முடியாது. இன்னும் தேர்தல் தேதியை திருமண தேதியை அறிவிக்கலையே, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
திரு சேலம் மணிகண்டன், நிறைய ஓமைகள் சொல்றீங்க, என்ன நடக்குது அப்படின்ற நிதர்சனத்தை சொல்ல மாட்டீங்களே.
இல்ல, நான் இதுல ஒன்னும் அநாகரிகமா பேசலமா, நான் சாதாரணமா தான் பேசுறேன். நிதர்சனம் அதைத்தாம சொல்றேன். தேமுதிகவோடும் அதிமுக பேசிக் கொண்டிருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேசிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவின் மீது பெரிய மரியாதையும் அன்பும் கொண்ட திரு ஜி கே வாசன் அவர்கள் இதற்கான முயற்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். ரெண்டாவது இன்னும் நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு தான் அவங்களுடைய விருப்ப பட்டியலை திமுக கொடுத்திருக்கு.
ஓகே சார், அப்போ வந்து இப்போ வந்து போய் பேசிட்டு இருக்கீங்க எல்லாரு கூடவும், இது வரைக்கும் எந்த கூட்டணியும் உறுதியாகல, அதை தான் சொல்றீங்க இல்லையா?
திமுக கூட்டணியில இன்னும் எதுவுமே முடிவாகல. நேரம் வரும்போது என்ன தகவல் அப்படிங்கிறது அதிமுக தலைமை வெளிப்படுத்தும்னு சொல்றேன். உங்க மீடியா அட்ராக்ஷனுக்காக டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காது அதிமுக. அதனால அதிமுக தரப்பில் வலுவான கூட்டணி ஒன்று அமையும். இது தாண்டி ஒரு மிகப்பெரிய கூட்டணி அதிமுகவை நோக்கி இருக்குது. நீங்க அடுத்த ரவுண்ட்ல கேட்கிறப்ப வேணா நான் பட்டியல் போடுறேன். அதிமுகவை பொறுத்த மட்டும் நான் ஒன்னே ஒன்று சுருக்கமா சொல்லிடுறேமா. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கருணாநிதி ஆட்சி மீது எப்படி ஒரு சுனாமி அலை எதிர்ப்பலை அடிச்சதோ அந்த மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல ஒரு எதிர்ப்பு சுனாமி அலை அடிச்சிட்டு இருக்கிறப்ப கூட்டணின்னு ஒண்ணு இல்லாமயே அதிமுக பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். கூட்டணி வந்தால் கூடுதல் பலம், கூட்டணி இல்லாவிட்டாலும் அதிமுகவிற்கு பெரும் வெற்றி.
ஓகே, திரு ராமசாமி மெய்யப்பன், இப்போ பாஜகவோட இணைந்தார்கள் பாமக என்றால் டெபாசிட் கூட கிடைக்காது அப்படின்ற விமர்சனத்தை திரு சேலம் மணிகண்டன் முன்வைக்கிறாரு.
பாரத மன்னருக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல வந்து அதுக்கப்புறம் நண்பர் ஷபீர் அவர்களும் நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நைன்டீன்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸும் அதே அப்படி இப்போ கரூர்லியாவும் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். நீங்க கேட்ட கேள்வியில இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு இங்க அதிக அளவு ஆதரவு இருந்த போது ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பாஜகவுடன் கூட்டணியில அவங்க பங்கேற்றாங்க. அன்னைக்கு திமுகவால வெற்றி வாய்ப்பை பெற முடியல. அன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவும் மட்டும்தான் ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில இருந்து பெற முடிஞ்சது. சோ அன்னைக்கு அவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருந்தது. அந்த கூ ஏற்கனவே அந்த கூட்டணி டெஸ்ட் பண்ணப்பட்டதுதான். சோ ஓட் டிரான்ஸ்பர் வந்து பாஜகவோட இருக்கும் போது நடந்திருக்குன்னு அவங்க பார்த்திருக்காங்க. அவங்க திமுகவோடையும் கூட்டணியில இருந்திருக்காங்க, ஏடிஎம்கேவோடையும் கூட்டணியில இருந்திருக்காங்க. இரண்டு முறையும் அவங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பர் ஆகாம அவங்களுக்கு எந்த சீட்டும் வரல. அதுல மாற்றம் ஒன்னே ஒண்ணு, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு அவர்கள் பாராளுமன்றத்துல இருந்த போது மட்டும்தான். அப்பவும் அவர்கள் பாஜக கூட்டணியோட சேர்ந்து இருந்த போது இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த ஓட் டிரான்ஸ்ஃபரும் வரல, அந்த வெற்றியும் வரல அப்படின்றது நம்ம அரித்மெட்டிக்கா பார்க்க வேண்டியிருக்கு. அதனால அங்க இப்போதைக்கு ஹிஸ்டாரிக் டேட்டா வச்சு பார்த்தோம் அப்படின்னா அது தவறான விஷயம் அப்படின்னு பார்க்கணும். ஒண்ணு. அடுத்தது எனக்கு முன்னாடி அண்ணன் லெனின் அவர்களும் அண்ணன் நண்பர் ஷபீர் அவர்களும் சொன்னதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டே ரெண்டு விஷயங்கள். அவங்க சொன்ன அதே நம்பர், அவங்க சொன்ன அந்த இப்போ இருக்கிற பிரசன்ட் சுச்சுவேஷன் நான் வந்து திமுக கூட்டணிக்கு இல்ல இது இந்திய தேசிய வளர்ச்சி உள்ளடக்கிய கூட்டணிக்கும் நம்ம என்ன பொசிஷன் அப்படின்னு பார்க்கலாம். அவர்கள் வந்து திமுக தான் இங்க பிரதான கட்சி அப்படின்னு அந்த அலையன்ஸ்ல வந்து மற்ற இடத்துல ரீஜனல் பார்ட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி வந்து இங்க எத்தனை சீட்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனை சீட்ல ஜெயிச்சிருக்காங்கன்னு தெரியும், அவர்களுக்கு அதற்கான காரணங்கள் என்னன்னு தெரியும், அடுத்த தேர்தலில் அதை சந்திக்கும் போது என்ன காரணங்கள் அப்படின்னு தெரியும்.
இப்போ திமுக அதிமுக கூட்டணியை விட்டுருவோம். இப்போ அது சார்ந்த கருத்துக்களை நான் கேட்டுட்டேன். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, பாஜகவோட தலைமையில இருக்க கூட்டணியில யார் இருக்காங்க?
இல்ல நான் அதை சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்னோட ஒப்பீனியனை கேட்கறதுக்காக தானே அழைச்சிருக்கீங்க.
என்னோட கேள்வி என்னோட கேள்வியை உள்வாங்கிக்கோங்க. பாஜக தலைமையிலான கூட்டணியில யார் இருக்காங்க?
ஸோ உங்க முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன், ரெண்டாவது கேள்விக்கும் நான் பதில் சொல்லுவேன். என்னோட ஒப்பீனியனையும் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதனால அந்த ஒப்பீனியனை ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகே சொல்லுங்க.
மற்றவர்களோட விவாதத்திலையும் சேர்த்து நான் பங்கெடுக்கணும். இல்லாட்டி நம்ம ஒன் ஆன் ஒன் வச்சுக்கலாம், அவர்கள் தனியா ஒன் ஆன் ஒன் நீங்க வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு அண்ணன் லெனின் அவர்களும் ஷபீர் அவர்களும் சொன்னதுலையும் நான் சேர்த்து கருத்து சொல்லணும். ஏன்னா ஷபீர் அவர்கள் கிளியரா சொன்னாங்க, அவங்க சொன்ன நம்பர்ஸ் ரொம்ப பிராக்மேட்டிக்கான நம்பர்ஸ். ஆனா இப்ப அந்த மாதிரி டாமினண்டா இங்க டிஎம்கே அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, டிஎம்கே தான் இங்க டாமினன்ட் ரீஜனல் பார்ட்டி அப்படின்ற போது மற்ற கட்சிகள் அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ப்ரையர் ஹிஸ்டரி என்ன இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம கம்பீட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு ஆறு நாளுக்கு முன்னாடியோ அவர்கள் வந்து ஒரு இருபத்தோரு சீட்டை கொடுத்திருக்காங்க. திமுக ஹிஸ்டாரிக்கலா அங்க கன்சிஸ்டன்டா ஜெயலலிதா அவர்களோட ஆதரவு இருந்த காலகட்டத்தை தவிர திமுக ஹிஸ்டாரிக்கலா போன எட்டு எலெக்ஷன்ல ஆறு எலெக்ஷன்ல அங்க கன்சிஸ்டன்டா டிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சீட்ஸையும் காங்கிரஸ் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த கூட்டணியில எந்த அளவுக்கு உறுதி இருக்கு, எந்த அளவுக்கு பிராக்டிகபிலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்னன்னா நேஷனல் லெவல்ல அவங்களோட ஆர்கிடெக்டா இருந்த அந்த கூட்டணியோட ஆர்கிடெக்டா இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் வெளியில போயாச்சு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து இந்த சீட் ஷேரிங் எதுவும் கிடையாது, நாங்க தனியா தான் போட்டியிட போறோம்னு அவங்களோட சாரி
இல்ல, அவர் ஆர்கிடெக்டே இல்லைன்னு சொல்றாங்களே. இல்ல, நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியோட ஆர்கிடெக்டே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபி கூட்டணியில இருந்து வந்தவர்னு சொல்றாரே திரு ஷபீர்.
இல்ல எல்லாம் சொல்லலாம்.
நிதிஷ்குமார் கூட்டணி ஆல்ரெடி இருந்த கூட்டணியில வந்து அவர் இணைந்திருக்கார்.
நம்ம அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடந்த போது என்ன அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்கோட பிரஸ் ஸ்டேட்மெண்ட்டையும் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல என்ன நடந்தது
நிதிஷ்குமார் ஒரு சில தலைவர்களோட பேசினது அவங்கள கூட்டணி கூப்பிட்டு வந்தது. அவர் ஆர்கிடெக்ட் கிடையாது. ஏன்னா யூபிஏ தான் யூபிஏ தான் இந்தியா அலையன்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஆனா நீங்க சொல்றது ஆனா நீங்க சொல்றது சரி, உண்மையில அது நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சது எல்லாமே அவங்க வந்து பிரஸ் கான்பரன்ஸ்ல என்ன சொன்னாங்கன்னு தான். அந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட் பிரஸ் கான்பரன்ஸ்ல என்ன சொன்னாங்க, நிதிஷ்குமார் அவர்களோட இணக்கத்துல தான் நாங்க எல்லாருமே வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்னு அந்த பிரஸ் கான்பரன்ஸ் சொல்றாங்க. அப்ப அன்னைக்கு சொன்னவங்க எல்லாம் மக்கள்கிட்ட போய் பொய் சொன்னாங்களா? அப்ப அந்த தலைவர்கள் எல்லாம் பொய் சொல்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா நான் அந்த பிரஸ் கான்பரன்ஸை மட்டும் தான் நான் பார்க்க முடியும். ஏன்னா எனக்கு என்ன நடந்தது, பேக்ரவுண்ட்ல என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.